ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதே video நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைஸ், இந்த ஒரு நாத்த புடிச்ச ஃப்ரிட்ஜை நம்ம வந்து Fridge டூர் பண்ணுவோம். டூர் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி கடைசியில எப்படி இருக்குது உங்களுக்கு நான் காட்ட போறேன். எல்லாம் நீங்க பாருங்க. இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸ்டார்டிங்லேயே நான் ஒரு விஷயம் எல்லாம் பாத்துருக்கேன். உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் வாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். இது வந்து நார்மல் Fridge மாதிரிலாம் இருக்காது. உள்ள நிறைய சில பூச்சிகள், அப்புறம் கெட்டு போன விஷயங்கள், அழுகி போன விஷயங்கள், கெட்டு போனது அழுகி போன ஒண்ணுதான் இல்லை, சரி, ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உள்ள இருக்கும். அதெல்லாம் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. பயங்கரமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும் போது. ஓகேவா, ஆரம்பிக்கலாமா கைஸ்? சோ லவ்லி பிரகாஷோட Fridge டூர் பார்க்கலாமா? <laughs> கைஸ், ஃபர்ஸ்ட் இங்க வந்து சைட்ல முக்கியமான ஒரு விஷயம் ஸ்டார்டிங்ல இருந்தே சம்பவத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இது பேர் என்ன தெரியுமா? Peanut butter. இது வந்து டயட் இருக்கலாம்னு வாங்கினது. பட் ஆனா டயட்லாம் எதுவுமே இருக்கிறது இல்லை இப்பெல்லாம். ஆனா நான் டயட்ல இல்லை. ஆனா ஒருத்தர் வந்து இது மேல உட்காந்து டயட்ல இருந்து செத்தும் போயிட்டு இருக்காரு.
நீ என்ன சொல்ற?
அது எங்களுக்கு தெரியுமோ இல்ல. இங்க பாருங்க கைஸ், கற்பாம்பூச்சி, கற்பாம்பூச்சி, அவர் பேர் வந்து கற்பாம்பூச்சி. அது வந்து உக்காந்து இந்த டயட்ல உக்காந்து இது சாப்பிட்டு செத்தும் போயிட்டு இருக்காரு பாவம். எப்படி ஆனா எப்படி இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள போச்சுன்னு தான் தெரியல. எப்படி இது போயிருக்கோம்?
ஏன் திமுங்களா எப்படி?
போய் தொலை. ஆஹ் போயிடுச்சு, தள்ளி விட்டாச்சு. First item peanut butter. இவ்வளோ வேற எவ்வளவு குப்பைகள் இருக்குது, கச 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 கசன்னு குப்பைங்க இருக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கிளீன் வேற பண்ணணும். இங்க பாருங்க கைஸ், இங்க பாருங்களேன், இதுதான் வந்து ரோஸ் சர்பத்து. இதை வச்சு நம்ம வந்து ரோஸ் மில்க் போடலாம்.
ரோஸ் மில்கா?
அதுக்கப்புறம் இங்க பாருங்க ஹனி. ஹனி வந்து கெட்டு போன ஹனியா? ஹனி கெட்டு போகாதுல்ல, ஹனி கெட்டு போகாதுன்றாங்க. ஆனா எக்ஸ்பைரி டேட் வச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது கெட்டு போகும் கைஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அதனால இது கொஞ்சம் இருக்குது. கெட்டு போனது வந்து விட்டது, கெட்டு போனது. இங்க பாருங்க லெமன், கெட்டு போன லெமன். கெட்டு போனதெல்லாம் ஒரு சைட்ல நான் எடுத்து வைக்கிறேன். நல்ல விஷயங்கள்லாம் நான் ஒரு சைட்ல எடுத்து வைக்கிறேன். கெட்டு போனது ஃபர்ஸ்ட் ஐட்டம். இன்னும் தோண தோண நிறைய கெட்டு போனது உள்ள இருந்து வெளில வரும். அதுக்கப்புறம் பாருங்களேன், காலி கவர், காலி கவர் கூட தூக்கி போடாம வச்சிருக்கிறாங்க வீட்டுல. அதுக்கப்புறம் இங்க ஏதோ ஒரு பொட்டலம் வச்சு வச்சுக்குது. என்ன பொட்டலமா இருக்கும் இது? ஆஹா, பாதாம். பாதாம் இல்ல, பிஸ்தா இல்ல, இது பேரு இது ஏதோ சொல்லுவாங்களே, இது வெந்தயம், வெந்தயம் இல்ல, உருளைக்கிழங்குல பாதி, இல்ல இல்ல பிஸ்தா, பிஸ்தாவும் இல்ல, முந்திரி பருப்பு, என்னமோ ஒண்ணு. அதுக்கப்புறம் ஏதோ கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸ்.
யாராவது இட்லி பொடியை தூக்கி உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா கைஸ்? எந்த வீட்லயாவது இட்லி பொடியை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க பாத்துருக்கீங்களா? இட்லி பொடி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு இங்க பாருங்க, கட்டியும் ஆயிருக்குது. இது அமுக்குனா கட்டியாகுது பாருங்க. இது இதுவும் கெட்டு போன லிஸ்ட். இது எல்லாமே எங்க வீட்டுல மட்டும் தான் நடக்கும். அதுவும் எங்க தாய் மட்டும் தான் பண்ணும் இதெல்லாம். வேற எந்த வீட்லயுமே நடக்காது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல பாதி விழுது. இங்க இன்னொரு ஒரு இட்லி பொடி. ஆஹா, இது எனக்கு தெரிஞ்சு அம்மாவுக்கு வந்து டஸ்ட்பின்ல தூக்கி போடுறதுக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. ஐயோ சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமா, இதெல்லாம் தூக்கி போடக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுனால ஃப்ரிட்ஜே வந்து ஒரு டஸ்ட்பினா யூஸ் பண்ணிக்குது போல அம்மா. அதனால வந்து என்ன பண்ணுதுன்னா கெட்டு போன பொருட்கள் எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு பத்திரமா வச்சுக்குது. இது பாருங்க, பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்து கெட்டு போய் இங்க பாருங்க, இந்த இலை, இந்த இலை எல்லாம் காஞ்சி போய் நசுங்கி போய் எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்குது. அம்மா வந்து கொஞ்சம் கோவமாவும் இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும். ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜை வந்து காட்டி அம்மா மானத்தை வாங்குறேன்னு கோவமா இருக்கும். ஆனா இன்னொரு ஒரு இதுல நான் இதெல்லாம் கிளீன் பண்ணிடுறேன், video சாக்கு வச்சு நான் இதை ஏதோ பண்ணி கிளீன் பண்ணிடுறேன்ல, அதனால ஏன்னா இன்னும் கொஞ்சம் குப்பை போட்டுக்கலாம், அதனால சந்தோஷமாயிக்கும். எருமாடு இந்த சோடாலாம் வாங்கவே மாட்டோம். எப்பயோ ஒரு வாங்கினதை இன்னும் வச்சு வச்சு வயிறு வலிக்கும் போது குடிச்சுக்குவோம் உட்காந்து. கைஸ் இங்க பாருங்க, பீஸா, பீஸா பிரேக்ஃபாஸ்ட் எங்க கிட்ட இருக்குது. நாங்க பீஸாலாம் செஞ்சு சாப்பிடுவோம். இது நீங்க வந்து வீட்லயே ஹோம்மேட் பீஸா நாங்க வந்து செஞ்சிருக்கோம். நீங்க இதுக்கு முன்னாடி நானும் அம்மாவும் சேர்ந்து செஞ்சிருக்கோம். அது கொஞ்சம் தீஞ்சு போய் கருகி போய் ஒரு மாதிரி ஆயிருக்கும். இருந்தாலும் பட் ஆனால் சூப்பரா இருக்கும். அந்த video நீங்க செக் பண்ணி பக்கத்துல நீங்க செக் பண்ணி பாருங்க. ஐயோ இந்த சாஸ், இந்த சாஸை ஃபர்ஸ்ட் தூக்கி போடணும். ஒரு நாள் ஃப்ரைட் ரைஸ் கடையில வாங்கினேங்க ஒரு ஃப்ரைட் ரைஸ். அதுவும் ஃப்ரைட் ரைஸும் நல்லாவும் இல்லை, கெட்டு போய் இந்த சாஸை வேற ஊற்றி சரி மேனேஜ் பண்ணி சாப்பிடலான்னு பார்த்தா இந்த சாஸும் இன்னும் ஒரு மாதிரி கொமட்டி, ரெண்டுமே சேர்ந்து கொமட்டி ஒரு நாளெல்லாம் வாங்கி இருந்தேன் நைட்டு மூணு வாட்டி. சரி இதை ஃபர்ஸ்ட் தூக்கி போட்டுடலாம், கெட்டு போன ஐட்டம். வாவ் கைஸ் இங்க பாருங்க, பணக்கார வீட்டு பாப்கார்ன் எங்க வீட்டுல இருக்குது. அப்ப நாங்களும் பணக்காரங்களா? இங்க பாத்தீங்களா எப்படி இதை வச்சு பாப்கார்ன்லாம் இதுல செய்யலாமா? பார்பிக்யூ, பார்பிக்யூ கார்ன் இன்சைடு பாப்கார்ன்ல பார்பிக்யூவா? இது நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்குதா? எனக்கும் இருக்குது, வாங்க. நான் உண்மையிலே நான் சும்மா ஓவரா மாட்டேன் நீங்க நினைக்காதீங்க. உண்மையிலே இதை நாத்த இது உள்ள என்ன இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா? பாருங்க, இது உள்ள என்ன இருக்குது பாருங்களேன். பச்சை மிளகா தூக்கி இது டப்பாக்குள்ள போட்டு அந்த பச்சை மிளகா வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளதான் இருக்குது, அது மூடி போட்டுருக்குது. ஆனா இது மேல ஒட்டடை இருக்குது. எப்படி பச்சை மிளகா மேல ஒட்டடை எல்லாம் போய் இருக்குது? இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. காஞ்ச மிளகா, சாரி. அதுக்கப்புறம் பாதாம் பொடி. இந்த பாதாம் பொடி இருங்க இருங்க, இது எப்போ வாங்கினது தெரியுமா? நான் சின்ன சின்ன வயசுல அஞ்சாவது படிக்கும் போது வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். எக்ஸ்பிரி டேட்டும் போடலையே இதுல. சின்ன வயசுல குடிச்சது இதெல்லாம். இந்த இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டுல இருந்தோம், அந்த வீட்டுல வாங்கி போட்டு குடிச்ச ஞாபகம் தான் எனக்கு இருக்குது. ஆஹ் இப்போ இன்னும் வச்சுக்குது பொக்கிஷம் மாதிரி. ஆஹ் என்ன உன் மானத்தை வாங்குறேனா இது பண்ணுது. இதெல்லாம் இப்ப நான் தூக்கி போட்டுருவேன். நானு குப்பையை கலரி தூக்கிட்டு வந்து இந்த ஃப்ரிட்ஜு குப்பையில வைக்கும் அம்மா.
இங்க பாருங்க, இன்னொரு ஒரு காஞ்ச மிளகா. இதெல்லாம் எதுல போட்டு சமைப்பாங்க? எதுக்கு இதெல்லாம் வருது? இங்க பாருங்க, பாக்கு. பாக்கு தான் நான் தெரியலையே. இந்த பாக்கு வந்து சாப்பிடணுன்றதுக்காக தானே வாங்குறது. ஆஹ் இருந்தாலும் அப்படியே சாப்பிடாம வச்சுக்கணும், அப்படியே பொக்கிஷம் போட்டு வச்சுக்கணும். ஒரு கிளிய ஒரு கிளி கிழிக்க கூட இல்ல பாருங்க. எக்ஸ்பிரி டேட் இருக்குது இதுல. நூத்தி முப்பது ரூபாய் குத்து வாங்கி வேஸ்ட் ஆக பாக்குது அம்மா. எக்ஸ்பிரி டேட்டே போல, எக்ஸ்பிரியே கிடையாதா பாக்குக்கலாம்? ஞாபகார்த்தமா வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கிறியாமா இதை அப்படியே ஓபன் பண்ணாம? உக்காந்துக்கிட்டு பாருங்க, ஏன் ஒழுங்காடு கைஸ். ஆஹா, இவ்வளவு நேரம் அம்மாவை திட்டேனே, இப்ப நான் திட்டு வாங்குற நேரம் எனக்கே நானே திட்டிக்கிறேன். இங்க பாருங்க, இன்னொரு ஒரு பீனட் பட்டர். இந்த பீனட் பட்டரு ஏய் நல்லா இருக்குது இருக்குது. இந்த பீனட் பட்டர் நான் அதான் அது காலி ஆயிடும், அது காலி ஆக போகுது. சரி அடுத்தது ஒரு ஒன்று வாங்கி வச்சுக்கலான்னு சொல்லி வாங்கினேன். பட் ஆனா அதுவும் காலி, அதுவும் பாதி இருக்குது, இதுல ஃபுல்லாவே இருக்குது, அப்படியே இருக்குது. ஐயோ ஐயோ, இதோட ப்ரைஸ் எவ்வளவு? நூத்தம்பது ரூபாவா? ஐயோ, நூத்தம்பது ரூபா குத்து வாங்கிக்கிறோம். இது என்ன அக்டோபர் இருபது இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ள எப்படி A plus B the whole square to A B plus B A B use பண்ண மாட்டேன். ஊறுகாய், ஜில் ஜில் ஊறுகாய், கார்லிக் பிக்கிள், கார்லிக் பிக்கிள் ஊறுகாய்லாம் எங்க வீட்டுல காலி ஆயிடும். டக்கு டக்குன்னு எங்க வீட்டுல காலி ஆயிடும். எங்க அப்பா அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும், எடுத்து போட்டு தின்னுனே இருப்பாரு ஊறுகாய். அதுக்கப்புறம் இது என்னது, ஏன் வாசனையே வராத ஒரு பொருளா இதுல உங்களுக்கு தெரியுதா? ஏதோ ஒரு வெள்ளை கலர்ல பொடி ஒண்ணு இருக்குது, என்ன கருமனே தெரியலையே. இது என்ன பொடிமா இது? இதுக்குள்ள ஆஹ் ஏய் மா, இது உள்ள என்ன பொடி இருக்கு தெரியுமா? ஏய் இதெல்லாம் நம்ம இப்போ ரீசெண்டா வாங்கின மாதிரி ஞாபகம் இல்லையேம்மா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான்மா வாங்கின மாதிரி இருக்குது. கைஸ், சத்து மாவு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஏதேதோ பேச்சு நாள்தோறும் ஆச்சு, நீ பேசு நான் கேட்க மயங்குறேன். எடி தனுஷ் அவங்க வாய்ஸ் மாதிரி இருக்குதா? ஆஹா கைஸ், இங்க பாருங்க, அடுத்தது வந்து ஹெல்த்தியானது. ஹெல்த்தியானது நாங்க வந்து வீட்டுல எல்லாம் நல்லா ஹெல்த்தியா நல்லா லைஃப்லாம் வந்து நல்லா உடம்புக்கு அப்படியே உற்சாகமாக்கலாம்லாம் நாங்க நினைச்சு நல்லா விஷயங்கள்லாம் வாங்கி வைப்போம். ஆனா பட் ஆனா சாப்பிட மாட்டோம். அதான் எங்க இருக்கிறது ஒரே ஒரு குறை. பாதாம் மில்க். இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தானே இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மார்ச்சே ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்கினேன். உங்களுக்கு இது தெரியுமான்னு தெரியல, ரெண்டு கேமராலே காட்டுறேன். இது எப்படி ஃபோக்கஸ் ஜூம் இருக்கும்னு தெரியல, நான் காட்டுறேன் நானு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணாம் மாசம் மூணாம் தேதி தயாரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறாம் மாசம் மூணாம் தேதி இது எக்ஸ்பீரி ஆயிருக்கும்னு போட்டிருக்காங்க. பட் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூணாம் மாசத்துல இருபத்தி ரெண்டாவது நாள்ல நாங்க இருக்கிறோம். ஆனா இது இன்னும் காலியாகல, தூக்கியும் போடல, பத்திரமா நாங்க வச்சிருக்கோம். எங்களுக்கு என்ன நினைப்பேன்னா, அந்த காலத்துல ஒரு பழமொழி இருக்குது, என்னன்னா ஃப்ரிட்ஜுக்கு வெளில வச்சாதானே அது கெட்டு போவோம், ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா அது கெட்டு போனது கிடையாது இல்ல. அதனால நாங்க வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு கெட்டு போகாம வச்சிருக்கோம். அதனால இது கெட்டு போயிடல, இது எக்ஸ்பைரி டேட் சும்மா போட்டுருக்குது, ஆனா இது கெட்டு போயிடல.
அப்படின்னு எங்களோட நம்பிக்கை. அதனால இன்னும் தூக்கு போட மனசை மாதிரி வச்சுக்கிறோம். அப்புறம் இங்க பாருங்க பிஸ்தாஸ். இந்த பிஸ்தாஸும் எக்ஸ்பீரி ஆயிடுங்க கைஸ். இங்க பாருங்க ரசகுல்லா. ஸ்வீட்லாம் எங்க வீட்டுல காலி ஆயிடுங்க டக்கு டக்கு. நீங்க வந்து ஒரு அரை கிலோ மைசூர் பாக்கு வாங்கிட்டு வந்து எங்க வீட்டுல கொடுங்க, டக்குன்னு அந்த அன்னைக்கு ஒன்றரை நாள்ல காலி ஆயிடும் அது. இதே அதே இல்லாம இந்த ரசகுல்லா அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க, சூப்பரா காலி பண்றோம் நாங்க. எக்ஸ்பீரியன் லிஸ்ட்ல இந்த ஸ்வீட்டு, ஊறுகாய், அப்புறம் வந்து வேற என்ன இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுங்க, காலி ஆயிடும் டக்குன்னு. அப்பளம், பிந்து அப்பளம் சாப்பிட மாட்டோம். ஓகே ஓகே, ஒரே ஒரு அப்பளம், ஒரு ஒரு அப்பளம் கூட இல்ல, பாதி அப்பளத்துக்கு பேக்கிங் பாத்தீங்களா, அம்மா சூப்பரா பண்ணி வச்சுக்கிட்டா. இது ஒரு அப்பளம். இதெல்லாம் எப்படா வாங்கின மாதிரியே தெரியலடா. இதெல்லாம் வாங்கி வாங்கிக்கலாம் மாட்டோம். இது இந்த மாதிரி டப்பாலாம் தான் கொஞ்சம் காசு இருக்கும், யாராவது கொடுத்துருப்பாங்க. இது உள்ள பாக்கலாமா என்ன இருக்குதுன்னு? என்ன இருக்குது இது? என்னது இது? ஏய், எனக்கு தெரிஞ்சு எனக்கு கொரோனான்னு நினைக்கிறேன். எந்த வாசனையும் எனக்கு வந்து மோக்க சக்தி வரல. எனக்கு மோக்க சக்தி போயிடுச்சு கைஸ் எனக்கு. இது என்னமோ ஒரு ஆய் போயிட்டு புடிச்சு வச்ச மாதிரி இது. இது இது என்னதுமா இது? வெள்ளம்னு நினைக்கிறேன் கைஸ். ஐயோ வெள்ளம் வருதா? அப்புறம் சீக்கிரம் தண்ணி வந்து முழுகிட போகுது. வெள்ளம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இது இந்த என்னமோ ஒரு பொடி. இந்த பொடியெல்லாம் என்ன பொடினே தெரியல, என்னென்னமோ வச்சுக்குது வீட்டுல. கைஸ் இந்த video நீங்க நிறைய பேர் பார்க்க வச்சு வேர்ல்ட் ரெக்கார்டு இருக்கவங்க எல்லாரும் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து எந்த வீட்லயும் வந்து இவ்வளோ ஒரு அழுகி போனது கெட்டு போன விஷயங்கள் வீட்டுல வச்சிருக்க மாட்டாங்க. அது யாராவது பார்த்தாங்கன்னா உலகத்தில் மிக சிறந்த அழுகி போன Fridge இதுதான்னு எங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுப்பாங்க. அப்புறம் இங்க பாருங்க அப்பளம். ஏம்மா ஆஹ் அப்பளம் இல்ல இல்லன்னு எனக்கிட்ட எவ்வளவு கதை விடும் தெரியுமா கைஸ். அப்பளம் வறுத்து கொடுமானா கொடுக்க மாட்டேங்குது. ஏ ரெண்டு புது அப்பளம் ரோல் வச்சிருக்குது கைஸ் அம்மா, ரெண்டு புது அப்பளம் ரோல். இனி அம்மா video ல வராது கைஸ். எதனாலன்னா அம்மாவோட மானத்தை நான் வந்து இப்ப இப்படி வாங்குறேன், கூட இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப கன்றாவே வாங்குவேன். அதனால கொஞ்சம் பயந்து வர மாட்டேங்குது அம்மா. இங்க பாருங்கோ என்னமோ இருக்குது இங்கோ. இதெல்லாம் என்னன்னே தெரியல, பேரே தெரியாத பொருட்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். எக்ஸ்பீரி எக்ஸ்பீரி. அப்புறம் rose water, rose water guys. இந்த ரோஸ் வாட்டர் நீங்க வந்து மூஞ்சில தெளிச்சுக்கிட்டா வெள்ளையாகும்ன்றதுனால நாங்க வாங்கி வச்சிருக்கோம். ஆனா அம்மா என்ன திரும்ப பண்ணோம், இது எடுத்துன்னு போய் பூஜை பூஜை சாமான்கள்லாம் போயிட்டு என்னென்னமோ தெளிச்சு தெளிச்சு மந்திரம் போனோம். ஏன்னா மந்திரம் போட்டா நமக்கு வந்து காசு நிறைய வரும்னு நினைச்சு மந்திரம் போடும். ஆனா மந்திரம் வேலை செஞ்சாதான் நிறைய காசு வரும்னு அம்மாக்கே தெரியும். இருந்தாலும் வந்து ஒரு நம்பிக்கையில பூஜை பண்ணா நிறைய காசு வந்துடும், கடவுள் கூரை பிச்சு கொட்டை வைப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. கடவுள் நம்பிக்கை இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து சாமி ஏன் வேண்டிட்டு உட்காந்து வேலை செய்யாம என்ன ஆகும்? உட்காந்தே இருக்க வேண்டியதான். புரியுதா நான் பேசுறது? எனக்கே புரியல, உங்களுக்கு எப்படி புரியும்? இங்க பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது, மூணு இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது. இந்த மாதிரி நகைச்சுவைகள்லாம் நீங்க வேற எந்த சேனல் நீங்க பார்க்க முடியாது. நம்ம சேனல் மட்டும் தான் நீங்க பார்க்கலாம். பார்த்து நீங்க செருப்பால எனக்கு கமெண்ட்ல திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு திட்டுங்க.
எம்மா எம்மா போகும்போது அப்பளம் கேட்பேன், வரும்போது அப்பளம் கேட்பேன். ஏன் அப்பளம் வறுத்து கொடுக்க வேண்டியது தானே? அப்பளம் கைஸ் முப்பது ரூபா அப்பளம், முப்பது ரூபா அப்பளம் துட்டு குத்து வாங்கிட்டு இல்லை இல்லைன்னு கதை விடுவாங்க மேடம். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, வாவ், இலை தலைகள். இந்த இலை தலைகள்லாம் கா ஐயோ wow, oh my God, wow, கெட்டு போனது, கெட்டு போனது. தெரியுதா உங்களுக்கு? கேமரால கொஞ்சம் வெள்ளையா காட்டான்னு நினைக்கிறேன். இந்த கருகி போய் கொத்தமல்லி கருகி போய் கெட்டு போய் அழுகி போய் வச்சிருக்குது அம்மா. கீழே உங்களுக்கு செப்பரேட் பண்ணி நான் ஃபுல்லா வச்சுக்கிறேன், கடைசியில காட்டுறேன். அப்புறம் தான் இவ்வளோ கெட்டு போனதெல்லாம் வச்சுக்கிறீங்க வீட்டுல அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது என்னமோ ஒரு வித்தியாசமான ஒரு வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை எங்கே மேன் விசஸ் ஒயிட்ல பாத்திருக்கேன் இதை, மற்றபடி வேற எங்கேயும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. இது இது பேர் என்னன்னு தெரியுமாமா? சுக்கா. சுக்கு மிளகு திப்பிலி. அதுல ஒரு விஷயம். இது காலி கைஸ், ரெண்டு ட்ரே நம்ம காலி பண்ணிட்டோம். இப்போ மூணாவதா கீழே கீழே தலைவர் இருக்கிறான், மூணாவதா ஒருத்தன், அவனை பாப்போமா? Wow, lychee, oh my god, செம கன்றாவியா இருக்கும். அப்புறம் லைன் டேட் சிரப். அடப்பாவி, ஐயோ கைஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது? ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணாம் மாசத்துல பதிமூணாம் தேதி இது செஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பதாம் மாசத்துல பன்னெண்டாம் தேதி இது எக்ஸ்பைரி ஆனது. இப்ப நம்ம என்ன, இப்ப நம்ம எங்க இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூணாம் மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதியில இருக்கிறோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன், தெரியுதா? இருக்குது, இது உள்ள இருக்குது, இதோ காட்டுறேன், இப்ப பாருங்க, இருக்குது, தெரியுதா? எனக்கு கெட்டு போன மாதிரி எதுவும் ஸ்மெல்லும் வரல, எதுவுமே தெரியல. எப்படி இது? தூக்கி போடு. எப்பா இங்க பாருங்க கைஸ், ஊறுகாய். இங்க பாருங்க கைஸ், ஊறுகாய். ஃபிஷ் பிக்கிள் கைஸ், மீன் பிக்கிள் வேணுமா? இது என்ன பிக்கிள்? இது வந்து என்ன பிக்கிள்னு தெரியல. இது வந்து மீன் பிக்கிள், இதுல நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு ஒரு ஊறுகாய் காலி கீழே மிச்சம் மீதி கொஞ்சோண்டு ஒன்று இருக்குது, கொஞ்சோண்டு அது. ஓ my God, இதுக்கு பின்னாடி ஒரு வள்ளலாரே இருக்குது கைஸ். வல்லாரை ஹனி, வல்லாரை ஹனி நூத்தம்பது ரூபா, நூத்தம்பது ரூபா கொடுத்து வல்லாரை கீரை வாங்கி வச்சுக்குது அம்மா. No side effects and preservative, no side effect preservative. Every பா every bottle has a ஸ்டோரியா. ஓ, அதெல்லாம் வேற இருக்குது. இது எங்க வாங்கினேன்னா ஏதோ ஒரு இதுல வள்ளுவர் கோட்டத்துல வந்து கவர்மெண்ட் அவங்க வந்து இந்த அந்தந்த ஊர்ல ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்தந்த ஊர்ல இருக்கவங்க ஒரு அவங்க இது வந்து மென்ஷன் பண்ணி ஏதோ ஒரு வந்துருப்பாங்க, அது கரெக்டா தெரியல, மறந்துச்சு. அது ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ் அங்க வாங்கினது இந்த வல்லாரை கீரை. நீங்க அவங்க சொன்னாங்க, இந்த வல்லாரை கீரை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிற்று வலியெல்லாம் சரியாயிடும், நீங்க முட்டி வலியெல்லாம் சரியாயிடும், நீங்க நல்லா எனர்ஜி ஆயிடுவீங்க, ஒல்லி ஆயிடுவீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி எங்க கிட்ட விற்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல உண்மையாவும் இருக்கலாம் போல, எனக்கு தெரியல. எதுலயோ கலக்கி குடிக்க சொல்லுவாங்க, குடிச்சா அப்படியே கசக்கு கசக்குன்னு கசக்கும், அப்படி இருக்கும் ஒரு மாதிரி. எக்ஸ்பிரி டேட்டே போல, எக்ஸ்பிரி எக்ஸ்பிரியே கிடையாது போல. இது பாதி காட்டு காலி ஆகுது. எனக்கு காட்டு.
பாதி பாட்டில் காலியா இருக்குது, மீதி பாதி பாட்டில் வச்சாச்சு. வேலைக்கே ஆகுது இது. ஏதேதோ பேச்சு நாள்தோறும் ஆச்சு, ஊறுகாய நக்கி நாங்க சாப்பிட்டு போம். இன்னொரு பானை, இது வந்து எதுல கொடுத்தாங்க? இது வந்து ஒரு ஐஸ்கிரீம்ல கொடுத்துருப்பாங்க. மூணு ட்ரேயும் நான் இப்போ காலி பண்ணிட்டேன். அடுத்து நம்ம மெயின் ஏரியாவுக்கு போமா. அங்க நிறைய அழுகி போன பழங்கள், கெட்டு போன பழங்கள் உள்ளது. What the guys, உங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரே இந்த ட்ரேவை நம்ம இப்ப வந்து பார்க்க போறோம். கைஸ், இந்த ட்ரேல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தோசை மாவு வைப்போம். தோசை மாவு வைப்போம். இல்ல வெளில தூக்கி வச்சுக்குது நினைக்கிறேன். இல்ல அரைக்காம ஓபி வச்சிருக்குது அம்மா. உட்காந்து நிலவுக்கு மேல என்னடி கோபம் படம் போடுறா, நான் பார்க்கணும், தனுஷ் படம் போட வச்சு என்ன பார்க்க வச்சுச்சு. அதனால தான் இப்ப பாட்டு பாட்டுக்கிறேன். இங்க பாருங்க, இன்னொரு ஒரு லெமன், கெட்டு போன லெமன். கெட்டு போன லெமன்லாம் வீட்டுல வைக்க கூடாதுமா. அது நான் ஒரு ரீல்ஸ்ல பார்த்தேன். அந்த கெட்டு போன லெமன் மோப்பம் பூச்சி பேய் வருமா. அது வந்து அந்த கெட்டு போன லெமனுக்குள்ளேயே அது வந்து உட்கார்ந்து சூனியம் வைக்குமா தெரியுமா? அது இங்கே பாருங்கோ, இது பேர் என்னதுங்கோ? ஏய் வா, கருப்பு திராட்சை. கைஸ் இங்க பாருங்க, எங்க வீட்டுல கருப்பு திராட்சை இருக்குது. ஏய் வா, கருப்பு திராட்சை கெட்டு போனா இப்படிதான் இருக்கும் போல கைஸ். யாரும் நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு காட்டுறேன். கருப்பு திராட்சை நீங்க எல்லாத்துலயும் பாத்திருப்பீங்க. ஆனா எக்ஸ்பீரி அது கெட்டு போய் ஒரு மாதிரி அழுகி போய் நீங்க பாத்திருக்கீங்களா எங்கேயாவது? அதெல்லாம் இந்த video ல மட்டும் தான் நீங்க பாப்பீங்க. அப்புறம் இதுக்குள்ள என்னமோ இருக்குது. இது பேரு, ஏய் எனக்கு உண்மையிலே மோப்ப சக்தி வரல கைஸ். எனக்கு எனக்கு மோப்ப சக்தி வரமாட்டேங்குது கைஸ். இது பேர் என்னன்னு தெரியல, நீங்க கமெண்ட்ல ஏதாவது போட்டு விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது விழுந்துச்சு. இப்போ ரீசெண்டா நாங்க வந்து இஃப்தார் பாக்ஸ் ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதோட டப்பாக்கள் தான் இதெல்லாமே. நீங்க அந்த video பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நிறைய டப்பாக்கள் கச்சுக்குது. அது எல்லாத்தையும் எடுத்து இதுல போட்டு வச்சுக்குது. இங்க பாருங்க, இது வந்து பூண்டு, பூண்டெல்லாம் கட் பண்ணி வச்சுக்குது பாத்தீங்களா? அம்மா எப்படிம்மா இந்த மாதிரி இனோவேட்டிவா நீ எப்படி யோசிப்பியா உட்காந்து? ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட இந்த யூ அம்மா கிட்ட இருக்கிற போனை வாங்கி வைக்கணும் கைஸ். உக்காந்து என்ன தெரியுமா பாக்குவோம், உட்காந்து ஏதோ ஏதோ ஒரு ஜோசியக்காரரை பார்த்து வச்சுக்கிச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிச்சு. அது உட்காந்து அதே பார்த்துன்னு ஜோசியம். இந்த மந்திரம் பண்ணா நீங்க வந்து பணக்காரனா ஆயிடலாம், இந்த மந்திரம் பண்ணா உங்க வீட்டுல சண்டையே நடக்காது, இந்த மந்திரம் பண்ணா நீங்க வந்து உங்க குடும்பம் எல்லாம் ஒன்னாயிடும். நீ எல்லாத்தையும் பாக்குது, எல்லாத்தையும் ஏதோ ட்ரையும் பண்ணுது, ஆனா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. அதான் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கன்னு இது உட்காந்து பாத்துன்னு இப்ப கூட காதை வச்சு அதான் கேட்டுன்னு கிடக்குது. இதெல்லாம் எங்க இருந்து உருப்பட போகுது? நீ மட்டும் என்ன உருப்பட்டு கீச்சியா நீங்க கேட்காதீங்க, நான் அந்த கருப்பத்தை தான் பண்ணுகிறேன். ஓகே விடுங்க, என்ன பண்றது, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள பண்ணாயிடும். ஓகே கைஸ், அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா டேட்ஸ். இது வந்து துபாயில இருந்து நம்ம இறக்குமதி செய்த டேட்ஸ் இது ஆஹ் அப்படின்னு சொல்லி தான் நாங்க வாங்கணும்னு நினைக்கிறேன். பட் ஆனா அப்படி கிடையாது. உள்ள வந்து எவ்வளவு எத்தனை டேட்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். செம்மையா இருக்குல்ல டேட்ஸ், அப்படியே வாசனை நல்லா சூப்பரா வருது. காலி டப்பாவை தூக்கி வந்து வச்சுக்குது கைஸ் வீட்டுல. பச்சை மிளகா போடுற டப்பாவா? அது பச்சை மிளகாவே இல்லை இல்ல. அந்த மாதிரி டப்பாக்கள்லாம் தூக்கி போட்டாலே பாதி வீடு காலியா இருக்கும் கைஸ். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, வா காய்ஸ், வெள்ளையாகிற பழங்கள், இதை சாப்பிட்டா நம்ம வெள்ளையாகும். இது பேர் ப்ரோமோ கிரானைட்டு. நாலு ப்ரோமோ கிரானைட் இருக்குது. இதெல்லாம் நான் சாப்பிட போறேன். கூடிய சீக்கிரத்துல என்ன வெள்ளை வெள்ளைன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஆ என்ன எடுக்கும்போது தண்ணியா வருது, என்ன தண்ணியா வருது? கைஸ் இங்க பாருங்க, ஆப்பிள், மூணு ஆப்பிள் இருக்குது. ஆனா அது அழுகுதுன்னு நினைக்கிறேன். என்ன ஏன் இப்படி சாப்பிடாம உள்ளே வச்சிருக்கிறீங்க? நல்லா தண்ணியா கீழே கொட்டுது. ஒருவேளை கெட்டு போய் தண்ணியா ஊத்துதோ? நீங்க வந்து ஊர்ல எல்லாம் பாத்துருந்தீங்கன்னா இந்த வந்து தண்ணி எல்லாம் நிலத்துல ஊத்தாம அது வந்து ஒரு மாதிரி காஞ்சி போய் ஒரு மாதிரி விரிசல் விட்டு ஒரு மாதிரி இருக்கும்ல. அது நீங்க வந்து சென்னையில காட்டுற நீங்க பாக்குறீங்களா? இதுதான். இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது தயிர்னு நினைக்கிறேன். ஈ அதுக்குள்ளேயே குட்டி குட்டி கருப்பா மூச்சி செத்து கிடக்குது கைஸ். அதுக்கப்புறம் இங்க ஆரஞ்சு, நிறைய பழங்கள் இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இது ஒரு ஆரஞ்சுகள். ஆ ஆரஞ்சு பழம். ஏய் இங்க பாரு, இங்க இன்னொரு ஆரஞ்சு. எவ்வளவு ஆரஞ்சு வீட்டுல. இங்க ஒரு பழம். இங்க பாருங்க சாத்துக்குடி. இங்க பாருங்க திருப்பி இங்க ஒரு ஆரஞ்சு. ஐயோ ஐயோ வா. அப்புறம் ஒரு காலி டப்பா. அதுக்கப்புறம் டேட்ஸ், லயன் டேட் சிரப், சிங்கப்பூர்ல ஸ்ட்ரென்த் எனக்கு. ஆ அம்மா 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 கைஸ், இத்தனை டேட்ஸ் நீங்க பாத்தீங்களா? இந்த டேட்ஸ்ல வந்து எக்ஸ்பைரி ஆகாம இருக்குது கைஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூணாம் மாசத்துல இருபத்தி அஞ்சாம் தேதி இது எக்ஸ்பைரி ஆக போகுது. இன்னும் எத்தனை நாள் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா? சரி, டுவெண்ட்டி டூ இன்னைக்கு, twenty three, twenty four, twenty five, மூணு நாள் இது எக்ஸ்பைரி ஆக போகுது. சீக்கிரம் சாப்பிட்டு காலி பண்ணிடலாம். அங்க பாருங்க, புதுசாகுது. அப்படியே ஓப்பன் கூட பண்ணலன்னு நினைக்கிறேன், இருக்குது அப்படியே டேட். அப்புறம் வந்து இது வந்து காய்கறிகள் கைஸ். ஃபுல்லா கீழே ஃபுல்லா காய்கறிகள் தான் இருக்குது. அவன் அவன் தக்காளி வெங்காயம்னு அதிகமா வாங்கி வைப்பான். எங்க வீட்டுல பாருங்களேன், இவ்வளவும் பச்சை மிளகா, கட்டியான தயிர். இங்க வேற கைஸ், எவ்வளவு கட்டியான தயிர். இந்த மாதிரி நீங்க பாத்திருக்கீங்களா? அப்புறம் வந்து பர்க்கு பர்க்கு சாக்லேட்லாம் நாங்க வச்சிருக்கோமே. இங்க பாருங்க, கெட்டு போன தேங்காய் இப்படிதான் இருக்கும். கெட்டு போன தேங்காய் இப்படிதான் இருக்கும். செம்மையா இருக்குதா கெட்டு போன தேங்காய்? பாதி உடச்சி பாதி யூஸ் பண்ண தேங்காய், பாதி இருக்குது, மீதி பாதி காணும். இங்க பாருங்க, ஐஸ் கட்டி கட்டி ஆகி வேற வேற லெவல்ல இருக்குது. அடி எந்த வீட்லயாவது பால் கட்டியாகி பாத்திருக்கீங்களா? கட்டியா இருக்குது. இங்க பாருங்க, தெரியுதா? கட்டியா இருக்குது பால். இது இருக்கிறதுலே என்ன தெரியுமா சூப்பரான விஷயம், இந்த ஃப்ரிட்ஜில் இந்த நீங்க டப்பாவை திறந்து அது உள்ள வந்து ஐஸ் இருக்கும். அந்த ஐஸ் அப்படியே உருக்கி நீங்க சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். பட் ஆனா அது உடம்பு கெடுதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க. ஆனா நல்லா இருக்கும் சாப்பிட. நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க. இதுதான் கைஸ் என்னோட ஃப்ரிட்ஜோட டூரு. இப்போ நான் உங்களுக்கு இந்த கீழே இருக்கிற எவ்வளவு கன்றாவே நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. பாத்தீங்கன்னா மிரண்டுருவீங்க கைஸ். இங்க பாருங்க, எங்க வீட்டுல எவ்வளவு குப்பைகள் இருந்திருக்குதுன்னு. இது எல்லாமே எங்க வீட்டுல இருந்தது கைஸ். பார்க்க செம்மையா இருக்குதா? வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. இது எல்லாமே எங்க வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்த குப்பை, வீட்டுல இருந்த குப்பைன்ற ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்த குப்பை.
கைஸ், ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜை காட்டுறேன். எப்படி இருந்த ஃப்ரிட்ஜு இப்போ எப்படி ஆக போகுது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஐயோ, அப்படி இருந்து நீ இப்போ இப்படி ஆகிட்ட. எப்படி கைஸ், செமையா இருக்குதா? அப்படியே அழகா அப்படியே ஆக்கியாச்சா கைஸ். அப்போ எப்படி இருந்தது? இப்போ நல்லா அப்படியே பல பல நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டி ஃப்ரிட்ஜை நல்லா ஆக்கியாச்சு. இதெல்லாம் நான் பண்ணல, சும்மா பண்ணுறவன் நான் ஆக்கிங் கொடுத்துட்டு அம்மா தான் கைஸ் எல்லாமே பண்ணாங்க. பெருமையை மட்டும் நான் வாங்கிப்பேன், உழைப்பெல்லாம் அம்மா கிட்ட கொடுத்துருவேன். அது இல்லாமல் கைஸ், இன்னிலேருந்து ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே பாருங்க, இன்னைக்கு ஆர்சிபிக்கும் கேகேஆருக்கும் மேட்ச், நாளைக்கு சென்னைக்கும் மும்பைக்கும் மேட்ச் சேர்ப்பாங்கல்ல கைஸ். ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டும் எல்லாரும் எனக்கு ஜிபே பண்ணி விட்ருங்க கைஸ். ஐபிஎலுக்கு டிக்கெட் வந்து பத்தாயிரம் ரூபான்றாங்க. கொஞ்சம் ஜிபே பண்ணி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நான் போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு video எடுத்து உங்களுக்கு vlog போட்டு விட்றேன்.